ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 39. கோனோ மே அதிதரேன் மாயாம் விஷக்தஸ்த்வத் ருதே புமான் தாம்ஸ்தான் விஸ்ருஜதீம் பாவான் துஸ்தராம் அக்ருத ஆத்மபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். க எந்த, நு உண்மையில், மே எனது, அதிரதேத் வெல்ல முடியும், மாயா மாயா சக்தியை, விஷக்த பௌதீக புலன் இன்பத்தில் பற்று கொண்டுள்ள, துவத் ருதே உம்மை தவிர, புமான் நபர், தான் எத்தகைய சூழ்நிலையிலும், தாம் பௌதீகமாக பற்று கொண்டவர்களுக்கு, விஸ்ருஜதீம் வெல்லுவதில், பாவான் ஜடச் செயல்களின் பிரதிபலன்களை, துஸ்தராம் வெல்லுவதற்கு மிகவும் கடினம், அக்ருத ஆத்மவி தங்கள் புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களால். டிரான்ஸ்லேஷன். எனதருமை சிவபெருமானே, உம்மை தவிர இந்த உலகில் வேறு யாரால் என்னுடைய மாயா சக்தியை வெல்ல முடியும்? மக்கள் பொதுவாகவே புலன் இன்பத்தில் பற்றுக்கொண்டு அதன் ஆதிக்கத்தினால் வெற்றி கொள்ளப்படுகின்றனர். உண்மையில் ஜட இயற்கையின் ஆதிக்கத்தை வெல்வதென்பது அவர்களுக்கு மிகவும் கடினமானதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவர்களில் சிறந்த சிவபெருமான் மாயையுடன் சகவாசம் கொண்ட போதிலும் அதனால் அவர் பாதிக்கப்படுவதே இல்லை. அதாவது சிவபெருமானை தவிர இவ்வுலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் மாயையால் ஆளப்படுகின்றன. ஆகவே சிவபெருமான் விஷ்ணு தத்துவம் ஜீவ தத்துவம் இரண்டிற்கும் இடைப்பட்டவர் ஆவார். பதம் 40. சேயம் குணமயி மாயா நாத்வாம் அபிபவிஷ்யதி மயா சமேதா காலேன காலரூபேன பாகஸ். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சா வெல்லுவதற்கரிய அந்த, இயம் இந்த, குணமயி ஜட இயற்கையின் முக்குணங்களை கொண்ட, மாயா மாயா சக்தி, ந இல்லை, துவம் உம்மை, அபிபவிஷ்யதி எதிர்காலத்தில் சலனப்படுத்தக்கூடியது, மயா என்னுடன், சமேதா சேர்ந்து, காலேன நித்திய காலம், காலரூபேன காலத்தின் வடிவில், பாகச்ச அவளது வேறுபட்ட பாகங்களுடன். டிரான்ஸ்லேஷன். படைப்பில் என்னுடன் ஒத்துழைப்பதும் இயற்கையின் முக்குணங்களில் தோன்றியிருப்பதுமான ஜட அல்லது புறசக்தியால் மாயையால் இனிமேல் உம்மை சலனப்படுத்த முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமான் இருந்த இடத்தில் அவரது மனைவியான துர்க்கையும் இருந்தாள்.
துர்க்கை பிரபஞ்ச தோற்றத்தை படைப்பதில் பகவானுக்கு உதவி செய்கிறாள். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம். அதாவது குந்தியின் மகனே, இந்த ஜட சக்தி பிரகிருதி எனது மேற்பார்வையின் கீழே இயங்குகிறது. அது அசைகின்ற மற்றும் அசையாத ஜீவன்களையெல்லாம் உற்பத்தி செய்கிறது என்று கூறுகிறார். துர்கா தேவிதான் அந்த பிரகிருதி. சிருஷ்டி ஸ்திதி பிரளய சாதன சக்திரேகா சாயேவ யஷ்ய புவனானி பிபர்த்தி துர்கா என்று பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மா இதை கூறுகிறார். காலத்தின் வடிவிலுள்ள பகவான் விஷ்ணுவுடன் இணைந்து துர்காதேவி முழு பிரபஞ்சத்தையும் படைக்கிறாள். ச ஈஷத லோகான் தூ ஸ்ருஜா ச இமான் லோகான் அஸ்ருஜதக. இது வேத வாக்காகும். உபனிஷத்தில் இது கூறப்பட்டுள்ளது. மாயாதேவி சிவபெருமானின் மனைவியாவாள் துர்க்கை. இவ்வாறாக சிவபெருமான் மாயையின் சகவாசத்தில் இருக்கிறாள். ஆனால் மாயையால் இனிமேல் சிவபெருமானை வசியப்படுத்த முடியாது என்று பகவான் விஷ்ணு இங்கே உறுதிப்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 39, 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.